Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற recipe masala lemon rice. Masala lemon ரைஸுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப்பு வடித்த சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் வச்ச சாதம் கூட எடுத்துக்கலாம், பச்சரிசி சாதம், பாஸ்மதி ரைஸ் எதுனா எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், கடை ஒரு நிலக்கடலை பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பத்தை அல்லது ஒரு சில்லும்பாங்கல்ல தேங்காய், அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி. லெமன் ஜூஸ் வந்து ஒரு சின்ன பழம் வந்து புளிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன் நான். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். இந்த நிலக்கடலை, இந்த பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே சேர்த்துட்றேன். கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து இந்த கொத்தமல்லி தழை, தேங்காய், ஜீரகம் இது எல்லாத்தையும் இப்போ பூண்டு பல் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை ஒரு குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்து இதில் சேர்த்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள். இப்போ இதில் சேர்த்துடலாம். இதுவும் ஏற்கனவே வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கிளறி விடுங்க. நம்ம நம்ம இந்த லெமன் ஜூஸில் இந்த மஞ்சள் தூளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுலேயே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இந்த மஞ்சள் தூளில் உப்பையும் சேர்த்துட்டேன். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கரைஞ்சிரும் நல்லா. இது அப்படியே இருக்கட்டும். சாதத்தை உள்ளே சேர்த்துடலாம். அப்போ வடித்த சாதத்துலேயும் செய்யலாம், இல்லை காலையில் வடிச்சிட்டு ஈவினிங் கூட நீங்கள் வந்து மிச்சம் இருந்தது அப்படின்னா லெஃப்ட் ஓவர் ரைஸில் கூட செய்யலாம். நீங்கள் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த லெமன் ஜூஸ் இந்த கலவையை வந்து இதில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய lemon rice, masala lemon rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல வீடே மணக்குதுங்க, செம்மையாக இருக்குது. நம்மளுடைய மசாலா லெமன் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, சின்ன குழந்தைங்களுக்கு, பெரியவங்க யாருக்குனாலும் சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.